ஓம் சாந்தி. எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் வரதானம். ராயல் மற்றும் எளிமை இந்த இரண்டின் சமநிலையில் இருந்து காரியங்கள் செய்யக்கூடிய பிரம்மா பாபாவிற்கு சமமானவர் ஆகுக. பிரம்ம பாபா எப்போ வந்து சிவபாபா அவருடைய உடலில் அவதரித்து இந்த ஞானத்தை கொடுக்க ஆரம்பித்தாரோ, எப்பொழுது அவர் தன்னுடைய சொத்தையெல்லாம் விற்றுட்டு ட்ரஸ்டி ஃபார்ம் பண்ணாரோ, அப்பொழுது பிரம்ம பாபாவினுடைய வழிகாட்டுதல் என்னென்னா, நம்ம ரொம்ப அப்படியேவும் வந்து ஆடம்பரமாகவும் இருக்க வேண்டாம், அப்படி த காசை வந்து வாரி இறைக்கிறாங்க அப்படின்னு யாருக்கிட்டையும் கமெண்ட் வாங்கிட வேண்டாம். அதே நேரத்தில் ரொம்ப சாதாரணமாக, அதாவது எதுக்கு செலவு பண்ண வேணுமோ அதுக்கு செலவு பண்ணணும், இது கண்டிப்பாக தேவை அப்படிங்கிற விஷயத்துக்கு கண்டிப்பாக செலவு பண்ணணும். அந்த மாதிரி ஒரு சமநிலையை பாபா வந்து பின்பற்றினார். ஸோ அப்படிப்பட்ட பிரம்ம பாபாவிற்கு சமமானவராக ஆகுக அப்படின்னு வரதானம் கொடுத்திருக்கிறார். உதாரணத்துக்கு சேவைக்கான இந்த சாதனங்கள் வேணும் அப்படிங்கும் பொழுது அந்த சாதனங்கள் எல்லாம் கண்டிப்பாக அந்த சேவையினுடைய வேகத்தை தீவிரப்படுத்தும் அப்படிங்கும் பொழுது அந்த சாதனங்களை எல்லாம் வந்து வாங்கணும் இல்லையா? ஆனால் சில பொருள் ஆடம்பரம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சால் அது தேவையே இல்லை. அப்போ சாதாரணமாகவும் இல்லாமல் ரொம்ப ஆடம்பரமாகவும் இல்லாமல் சமநிலை வைப்பது அப்படிங்கிறது எல்லா இடங்களுக்கும் பொருந்தும். நம்ம லௌகீகத்தில் அலௌகீகத்தில் எல்லாத்துலேயுமே பொருந்தும். விஸ்தாரம் பார்க்கலாம். எப்படி பிரம்மா பாபா சாதாரண நிலையில் இருந்தார், மிகவும் உயர்ந்ததாகவும் மிகவும் கீழாகவும் இல்லை. அவர் ரொம்ப கீழாகவும் இல்லை, அப்புறம் ரொம்ப உயர்ந்ததாகவும் இல்லை. பிராமணர்கள் ஆரம்பத்திலிருந்து இதுவரை இருக்கக்கூடிய விதிமுறை முற்றிலும் சாதாரணமாகவும் வேண்டாம், முற்றிலும் ஆடம்பரமாகவும் வேண்டாம். ரொம்ப சாதாரணமாக அப்படியும் வேண்டாம், ரொம்ப ஆடம்பரமாகவும் வேண்டாம், இடைப்பட்ட நிலையில் இருக்கணும். இப்பொழுதும் நிறைய சாதனங்கள் இருக்கின்றன, சாதனங்களை கொடுக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட எந்த காரியத்திலும் இடைப்பட்ட நிலையில் இருங்கள். உண்மையிலேயே இப்போ பார்த்தோம்னா யஜ்யத்துக்கு நிறைய டொனேஷன் வருது. ஆனாலும் கூட வருதே அப்படிங்கிறதுக்காக எந்த இடத்துலையும் ஆடம்பரமாக செலவு செய்வது கிடையாது. இப்போ இடைப்பட்ட நிலையில் இருப்பது அப்படிங்கிறது பிராமணர்களுடைய ஸ்ரீமத்தாகவே இருக்கிறது. இங்கு ராஜாக்களின் பகட்டு இருக்குது அப்படின்னு யாரும் சொல்லிவிடக்கூடாது. எந்த அளவு எளிமையோ அந்த அளவு ராயல், இரண்டும் சமமாக இருக்க வேண்டும்.
இது வந்து ஸ்தூலமான விஷயங்களுக்கு மட்டுமல்ல, ஆன்மீகத்துக்கும் பொருந்தும். பாபா எப்பவுமே சொல்லுவார், ராயலாகவும் இருக்கணும், அப்புறம் சிம்பிளாகவும் இருக்கணும்னு சொல்லுவார். இது எப்படிப்பட்ட ஒரு சமநிலை அப்படின்னா, ராயல் அப்படின்னா உயர்ந்ததிலும் உயர்ந்த விஷயங்களை மட்டுமே கிரகிப்பது. சிம்பிள் அப்படின்னா ரொம்ப சரள சுபாவத்தோடு இருக்குது, ஈஸி நேச்சரோடு இருக்கிறது, ஈஸி டு அப்ரோச் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். இவங்களை அணுகுவது ஈஸி அப்படின்ற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு சுபாவம். ஸோ எங்கே வந்து ராயல் இருக்கிறதோ அங்கே சிம்பிளிசிட்டி, அந்த எளிமையும் சேர்ந்து இருக்கும் பொழுது அது ரொம்ப அழகான ஜோடியாக இருக்கும். எனவே அப்படிப்பட்ட ராயல்ட்டியையும் எளிமையையும் ஒரு சேர சமநிலையில் வைத்திருக்கும் பிரம்ம பாபாவிற்கு சமமானவர் ஆகுக அப்படின்னு இன்றைக்கு வரதானம் கிடைத்திருக்கிறது. நன்றி பாபா. ஓம் சாந்தி.